ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 16/10/1969. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பகுத்தறியும் சக்தியை அதிகரியுங்கள். இன்று விசேஷமாக என்ன பார்த்து கொண்டிருக்கின்றோம்? பரிவர்த்தனை எவ்வாறு இருக்கிறது? இந்த குழுவில் வினாவிற்கான விடை அளிப்பதில் புத்திசாலி யார்? காணக்கூடிய மற்றும் பகுத்தறியக்கூடிய சக்தி எந்தளவு வந்திருக்குது? நல்லது. யோக ஸ்திதியில் நிரந்தரமாக இருக்கக்கூடியவர் யார்? திவ்ய குணங்களினுடைய தாரணையில் திவ்ய குணமூர்த்தியாக யார் தென்படுறார்? இதை ஏன் கேட்குறாங்க? ஏன்னா ஒருவேளை பகுத்தறியும் பயிற்சி இருக்கும் அப்படின்னா உலகத்தில் காரிய நிமித்தம் செல்லும் பொழுது அசுர சம்பிரதாயத்தினருடன் சம்பந்தம் வைக்க வேண்டிய நிலையில் அநேக விஷயங்களில் வெற்றியாளர் ஆக முடியும். ஒருவேளை பகுத்தறியும் சக்தி இல்லை அப்படின்னா வெற்றியாளர் ஆக முடியாது. தன்னுடைய பரிவாரத்தில் சிறிதளவு உங்களால் பகுத்தறிய இயலுது. இங்கே ஒவ்வொரு ரத்தனமும் ஒருவரை விட ஒருவர் சிரேஷ்டமானவர். இருந்தாலும் பகுத்தறியும் பயிற்சி அவசியம் தேவை. இந்த பகுத்தறியக்கூடிய பயிற்சியை சிறிய விஷயமாக கருத வேண்டாம். இதனுடைய ஆதாரத்திலேயே முன்னிலையில் என்னை அடைய முடியும். எந்த ஒரு சூழ்நிலையையும் எத்தகைய சங்கல்பம் கொண்ட ஆத்மாக்களையும் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய காலங்களையும் கண்டறியும் பயிற்சி தேவை. விசேஷமாக பாண்டவ சேனைக்கு இந்த பகுத்தறியும் சக்தி மிக அவசியமானதாக இருக்கிறது. ஏன்னா கோபர்களாகிய உங்கள் முன் அநேகவித சூழ்நிலைகள் வருது. அவற்றை எதிர்கொள்வதற்காக புத்தியினுடைய தூய்மை மிகவும் அவசியமானது. பகுத்தறியும் சக்தி எவ்வாறு வரும்? அதற்கான முக்கிய சாதனம் என்ன? பகுத்தறியும் சக்தியை அதிகரிப்பதற்கான முக்கிய சாதனம் என்ன? பகுத்தறியும் வழி எதுவாக இருந்திடணும்? உங்கள் எதிரில் யார் வந்தாலும் அவர்களை பகுத்தறிய இயலுமா? அனைவருடைய விடையும் ஒன்றுதான். அவ்யக்த நிலை அல்லது நினைவு அல்லது ஆன்மீக ஸ்திதி ஆகிய அனைத்தும் சரிதான். ஆயினும் ஆன்மீக ஸ்திதியின் கூடவே யாருடைய புத்தியில் அதிக வீணெண்ணம் எழுவதில்லையோ, புத்தி ஒருவருடைய நினைவில் ஒருவருடைய காரியத்தில் மற்றும் ஏக்கர ஸ்திதியில் இருக்குமோ அவர்களாலேயே யதார்த்த ரூபத்தில் பகுத்தறிய முடியும். அவர்கள் பிறரை விரைவில் கண்டறிய இயலும். யாருடைய புத்தியில் அதிக சங்கல்பம் எழுமோ அவர்களுடைய புத்தியில் பிறரை பகுத்தறியும் நேரத்தில் கூட தன்னுடைய வீண் சங்கல்பத்தின் கலப்படம் இருக்கும். ஆகினால யார் எத்தகையவர்கள் அப்படிங்கிறத பகுத்தறிய முடியாது. ஆகினால புத்தியினுடைய தூய்மை என்பதே மூல ரகசியமாக வெளிப்பட்டிருக்குது.
எவ்வளோ புத்தியினுடைய தூய்மை இருக்குமோ அவ்வளவே யோக யுக்தி நிலையில இருக்க முடியும். எழக்கூடிய வீண் எண்ணம் மற்றும் விகல்பம் அவ்யக்த நிலை ஏற்படுவதில் தடையாக இருக்குது. அடிக்கடி இந்த சரீரத்தின் ஈர்ப்பில் வந்துடுறாங்க. இதற்கான மூல காரணம் புத்தியினுடைய தூய்மை இல்லாதது தான். புத்தியினுடைய தூய்மை அப்படின்னா புத்திக்கு கிடைத்திருக்கும் மகா மந்திரத்தில் புத்தி மூழ்கி இருக்கணும். ஒருவருடைய நினைவை விடுத்து அநேக பக்கம் புத்தி செல்கிற காரணத்தினால சக்திசாலியாக இருப்பது கிடையாது. எப்பொழுது புத்தி அதிக காரியத்தில் ஈடுபட்டிருக்குதோ அப்பொழுது புத்தியில் பலகீனம் மற்றும் களைப்பினுடைய உணர்வு ஏற்படுவதை அனுபவம் செஞ்சிருப்பீங்க. மேலும் எதையும் யதார்த்த ரூபத்தில் நிர்ணயம் செய்ய இயலாது. இவ்விதம் வீண் எண்ணங்கள் விகல்பங்கள் என்ன எழுதோ அவ புத்தியை களைப்படைய வச்சிருது. களைப்படைந்த எந்த ஒரு ஆத்மாவாலும் கண்டறியவும் முடியாது, தீர்மானம் செய்யவும் இயலாது. எவ்வளவுதான் புத்திசாலியாக இருந்தாலும் களைப்பில் இருக்கும் பொழுது அவரது கண்டறிதல் மற்றும் தீர்மானித்தல்ல வேறுபாடு ஏற்படுது. நாள் முழுவதும் இந்த எண்ணங்கள்னால புத்தி களைப்படைஞ்சு இருக்கிற காரணத்தினால நிர்ணயம் செய்யும் சக்தி குறைஞ்சிடுது. ஆகினால வெற்றியாளர் ஆக முடியல. தோல்வி அடைவதற்கான முக்கிய காரணமே புத்தியினுடைய தூய்மை இல்லாதது தான். உலகில் மந்திரவாதிகளிடத்துல கைகளினுடைய தூய்மை இருக்குது. நீங்கள் புத்தியினுடைய தூய்மையினால் ஒன்றை எந்த நிலையில இருந்தும் மற்றொரு நிலைக்கு மாற்ற முடியும். அவர்கள் கரங்களினுடைய தூய்மையினால் விரைவாக மாற்றிடுறாங்க, காலதாமதமாவது கிடையாது. ஆகினால மந்திரவாதி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. உங்களிடமும் மாற்றம் செய்வதற்கான மந்திரம் வந்துடும். இப்பொழுது மாற்றுவதற்கு கற்றிருக்கீங்க, இருந்தாலும் மந்திர வித்தைக்கு சமமாக மாற்ற இயலலை, அதாவது விரைவாக மாற்ற இயலலை. கால அவகாசம் எடுக்குது. மந்திரம் போடுவதற்காக எவ்வளோ நேரம் ஒருவருக்கு மந்திரத்தினுடைய வித்தை நினைவில் இருக்குதோ அவ்வளவே அவரது மந்திரம் வெற்றி அடையுது. உங்களுக்கும் கூட ஒருவேளை மகா மந்திரம் நினைவில் இருந்தால் மந்திரத்துக்கு சமமாக உங்களது காரியம் இருக்கும். இப்பொழுது இதில் தாமதமாகுது. ஆகையினால இப்பொழுது இந்த பட்டியிலிருந்து என்னவாகி வெளிவரீங்க? மந்திரவாதி. ஒருவேளை இத்தனை மந்திரவாதிகள் பாரதத்தின் ஒவ்வொரு மூலைக்கும் சென்றால் என்ன ஆகும்? ஒரு மாதத்துக்குள்ள வேறு காட்சி தென்படும். இப்பொழுதோ தயார் செய்ய வேண்டி இருக்குது இல்லையா? ஒருவேளை இத்தனை மந்திரவாதிகள் மாற்றுவதற்கான காரியத்தை துவக்கிவிட்டால் பிறகு என்ன செய்ய வேண்டியிருக்கும்? இத்தகையதொரு புதுமை நீங்களும் காண விரும்புகிறீங்க மற்றும் பாப்தாதாவும் விரும்புகிறாங்க. இவங்க யாரு, எங்கிருந்து உதிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தை பரவணும். ஒவ்வொரு இடத்துல ஒரு அலௌகிக ஆத்மா அவதாரம் எடுத்து வந்திருக்குது அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற்படணும்.
ஒரு அவதார புருஷர் அநேகம் செய்ய முடியுது அப்படின்னா இங்கு இத்தனை அவதார புருஷர்கள் இருக்கிறாங்க. இங்கிருந்து செல்லும்போது ஈஸ்வரிய சேவைக்காக நான் இந்த சரீரத்தில் அவதரிச்சிருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு போகணும். ஒருவேளை இதை நினைவில் வைத்துக்கொண்டு சென்றீர்கள் அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு நடத்தையிலும் அலௌகிக தன்மை வெளிப்படும். உங்களுடைய தெய்வீக குடும்பத்தை சார்ந்தவர்களும் லௌகீக குடும்பத்தை சார்ந்தவர்களும் இவர்கள் மிக சிறந்தவர்களாக மாறி வந்திருக்கிறாங்க, நல்ல மாற்றம் அடைந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு உணரணும். எப்பொழுது உங்களுடைய மாற்றத்தின் உணர்வு ஏற்படுமோ அப்பொழுது நீங்கள் உலகை மாற்ற முடியும். ஒருவேளை உங்கள் அனைவருடைய மாற்றம் உணரப்படலை அப்படின்னா உலகை மாற்ற முடியாது. தான் மாறி உலகை மாற்றணும். இந்த சரீரத்தை நிமித்தமாக கடனாக பெற்று ஈஸ்வரிய காரியத்துக்காக சில தினங்களுக்காக அவதரிச்சிருக்கேன், காரியம் நிறைவு பெற்ற பின்னாடி சென்றுடுவேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். இந்த நினைவை லட்சியமாக கொண்டு அத்தகைய ஸ்திதியை உருவாக்கிய பிறகு செல்லணும். இது பூந்தோட்டம். பாப்தாதா சைத்தன்ய பூந்தோட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் வார்த்தைகள்லேருந்து நறுமணத்தை எடுத்துக்கொள்கிறாங்க. சிறிது கண்களில் இருந்து, சிறிது நெற்றியின் மணியில இருந்து நறுமணத்தை எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொருவருடைய நெற்றி மணியின் ஒளியை பாப்தாதா பார்க்குறாங்க. அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் அனைவரும் கூட நெற்றி மணியை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் பிறகு இந்த திருஷ்டி விருத்தி சுத்தமானதாக சதோ பிரதானமாக ஆகிடும். நெற்றினுடைய மணியை பார்க்காமல் சரீரத்தினுடைய ரூபத்தை பார்க்குறீங்க. இதுவே திருஷ்டி சஞ்சலம் ஆகுவதற்கான மூல காரணம். ரூபத்தை பார்க்காதீங்க, ஆனால் நெற்றினுடைய மணியை பாருங்க. ரூபத்தை பார்க்கும் பொழுது நாகத்தை காண்பதாக நினைங்க. நாகத்தின் நெற்றியில் மணி இருக்குது இல்லையா? ஆகினால் மணியை பார்க்கணும், நாகத்தை அல்ல. ஒருவேளை சரீர உணர்வில் பார்க்குறீங்க அப்படின்னா நாகத்தை பார்க்குறீங்க என்பதாகும். நாகத்தை பார்த்தீங்க, மேலும் நாகம் கடிச்சிருச்சு. நாகம் தனது காரியத்தை செய்யும். நாகத்தில் விஷமும் இருக்கு, மணி உள்ள சில சில விசேஷ நாகங்கள் இருக்குது. கோபர்களாகிய நீங்கள் நாகத்தை எவ்வாறு கொல்லணும்? என்ன செய்வீங்க? நீங்கள் நாகத்தை பார்த்தாலும் பார்க்காதீங்க, மணியை பாருங்க. ஒருவேளை சரீரம் அப்படிங்கிற அந்த நாகத்தை பார்த்தால் பிறகு அதனுடையதாக ஆயிடுவீங்க, அதற்கு சமம் ஆயிடுவீங்க. ஆனால் மணியை பார்த்தீங்க அப்படின்னா பாப்தாதாவின் மாலையின் மணி ஆயிடுவீங்க. நாகத்துக்கு சமமாக ஆக வேண்டுமா அல்லது மாலையின் மணி ஆக வேண்டுமா? மணி ஆக வேண்டும் அப்படின்னா மணியை பாருங்க.
பிறகு உங்கள் குறைகள் மாறி சம்பூர்ணம் ஆகிவிடுவீங்க. புத்தியினுடைய பகுத்தறிதல் மட்டும் தேவை. குறைகள் எங்கே, சம்பூர்ணம் எங்கே? இரண்டுக்கும் இரவிற்கும் பகலிற்குமான வேறுபாடு இருக்கு. ஆனால் சிந்தி பாஷையில் எழுதினால் இரண்டு புள்ளிகளுடைய வேறுபாடு மட்டும் இருக்கும். இங்கும் கூட அதே மாதிரி இருக்குது. ஒன்றுதான், இன்னொன்று பாப்தாதா. இவையே இரு புள்ளிகள். இந்த இரு புள்ளிகள் மட்டும் நினைவில் இருந்தது அப்படின்னா குறைகளுக்கு பதிலாக சம்பூர்ணம் ஆயிடுவீங்க. ஆகையினால இன்றிலிருந்து இந்த உறுதிமொழியை தனக்கு தானே எடுத்துக்கங்க. பாப்தாதாவின் முன்னிலையில அநேக உறுதிமொழிகள் செஞ்சிருக்கீங்க. ஆனால் இன்று இப்பொழுதிலிருந்து மணியை தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேன். மேலும் நான் மாலையின் மணியாகி முழு சிருஷ்டியின் நடுவில் ஒளி வீசுவேன் அப்படின்னு தனக்குத்தானே உறுதிமொழி செய்யுங்க. தான் மணி ஆகும் பொழுதே ஒளி வீசுவீங்க. ஒருவேளை மணி ஆகலை அப்படின்னா ஒளி வீச மாட்டீங்க. எப்பொழுது உறுதிமொழி செய்வீங்களோ அப்பொழுதே பிரத்யட்சம் ஏற்படும். தனக்குத்தானே முழுமையான ரீதியில் உறுதிமொழி செய்ய இயலலை, ஆகையினால பிரத்யட்சமும் முழுமையான ரீதியில் ஏற்படலை. தனக்குத்தானே உறுதிமொழி செய்வதில் குறை இருக்கிற காரணத்தினால பிரத்யட்சமும் குறைவாகவே ஏற்படுது. உறுதிமொழி செய்த சிறிது நேரத்துக்கு பின்னாடி மறந்துடுறீங்க. ஆயினும் இப்பொழுது உறுதிமொழியின் கூடவே பிரத்யட்சத்தையும் கொணர்வோம் என்றும் உறுதி சொல்லுங்க. பாண்டவ சேனை ஞான சொரூப ஆத்மா மற்றும் சக்தி சேனை அன்பு சொரூப ஆத்மா. யார் சிநேகியாக இருக்கிறாங்களோ அவங்க யோகியாக இருப்பாங்க. இப்பொழுதோ ஒவ்வொரு பாண்டவரினுடைய நெற்றியில ஊக்கம் உற்சாகம் ஜொலிச்சிட்டு இருக்குது. இந்த ஊக்கம் மற்றும் உற்சாகம் ஏக்கரசாக, அதாவது ஒரே பாபாவின் மீதான ரசனையாக சதா இருக்கணும். செய்யப்பட்ட உழைப்பிற்கான பலனை காண்பிக்கணும். ஒருவேளை பெற்ற உழைப்பிற்கு இங்கேயே பலனை காண்பிக்கலை அப்படின்னா பிறகு சத்தியுகத்தில் உழைப்பிற்கான பலனை அளிக்க வேண்டியிருக்கும். ஆகினால என்ன உழைப்பை பெற்றிருக்கிறீர்களோ அதற்கு பதிலாக நிறைத்து கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு சேவை கேந்திரத்தில் இருந்தும் இந்த குமாரர் அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற இந்த சமாச்சாரம் வர வேண்டும். அத்தகைய செய்தி எப்பொழுது வருதோ அப்பொழுதே பலன் வெளிப்பட்டு கொண்டு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இப்பொழுது அத்தகைய ஸ்திதியினுடைய அவசியம் இருக்கு. எப்படி பாப்தாதா லோனாக பெற்று வராங்க இல்லையா, தற்பொழுது இருவரும் இரவலாக பெறுகின்றார்கள். சிறிது நேரத்துக்காக வராங்க. எதற்காக? சந்திப்பதற்காக. அதே மாதிரி நீங்கள் அனைவரும் கூட நான் சேவை நிமித்தமாக சிறிது நேரத்துக்காக கடனாக பெற்று வந்திருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. எப்பொழுது அத்தகைய ஸ்திதி உருவாகுமோ அப்பொழுதே தந்தையினுடைய பிரபாவம் உலகின் மின் தோன்றும். இரண்டு கணக்கையும் சரி செய்து விட்டீர்களா அல்லது பெற்றுவிட்டு பின் கொடுக்கவில்லையா?
6 மாதங்கள் வரை ஏக்ரஸாக இருப்பீர்கள் இல்லையா? அல்லது 15 நாட்களுக்கு பின் விரும்புகின்றோம், ஆனால் என்ன செய்வது, இது நடந்துவிட்டது அப்படின்னு கடிதம் எழுதுவீங்களா? இத்தகைய எந்த ஒரு குறையும் வரக்கூடாது. பிறகு தீதியினுடைய காரியம் லெகுவாகிடும். நீங்கள் சுயம் சுமை உடையவர்கள் ஆனீங்க அப்படின்னா அனைத்து காரியங்களும் சுமை உடையதாக ஆகிடும். பாப்தாதாவுடைய ஆசை மற்றும் சுத்த சங்கல்பம் என்ன அப்படின்னா ஒவ்வொருவரும் முதல் எண்ணில் வரணும் அப்படிங்கிறது தான். இந்த ஆசை இருக்குது, மேலும் இருக்கும். இருந்தாலும் முழு கல்பத்தில் இப்பொழுது என்ன ஸ்திதியை உருவாக்குவீர்களோ அது தற்பொழுதைய கணக்கின்படி முதல் எண் இல்லையா? இதுவே உண்மையான சம்பூர்ண நிலை. இதற்காகவே கூறுகின்றார்கள், அனைவரும் நான் முதல் எண்ணில் வருவேன் அப்படிங்கிற லட்சியம் வைக்கணும். அனைவரும் எப்படி முதல் எண்ணில் வர முடியும் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இதில் மகாதானி ஆக வேண்டாம். இரு விஷயங்களை முக்கியமாக நினைவில் வைத்திடணும். அவை ஒன்று, மணியை பார்க்கணும், தேகம் அப்படிங்கிற நாகத்தை பார்க்கக்கூடாது. மற்றும் இரண்டாவது விஷயம், தன்னை அவதாரம் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. இந்த சரீரத்தில் அவதாரம் செய்து காரியம் செய்யணும். மேலும் ஒரு ஸ்லோகத்தை சதா நினைவில் கொள்ளணும். அது பாப்தாதா என்ன கூறுவார்களோ, என்ன செய்விப்பார்களோ, எவ்வாறு நடக்க செய்வார்களோ அவ்வாறே செய்வோம், நடப்போம், பேசுவோம், பார்ப்போம். இது பாண்டவ சேனையின் முக்கியமான ஸ்லோகமாகும். என்ன சொல்வார்களோ அதை சிந்திப்போம். வேறு எதையும் சிந்தித்தல் கூடாது. இந்த கண்களால் வேறு எதையும் பார்க்கக்கூடாது. கண்களையும் கொடுத்து விட்டீர்கள் இல்லையா? நீங்கள் முழுமையான விட்டில் பூச்சி இல்லையா? விட்டில் பூச்சிக்கு விளக்கு அல்லாமல் வேறு ஏதாவது பார்வைக்கு தெரியுமா என்ன? உங்களுடைய கண்கள் பிறவற்றை ஏன் காண்கின்றன? பிறவற்றை பார்க்கும் பொழுது அவை ஏமாற்றி விடுகின்றது. தனக்கு ஏமாற்றத்தை அளிக்காதீங்க. சம்பூர்ணம் அப்படின்னா முழுமையான விட்டில் பூச்சின்னு அர்த்தம். இது முத்திரையாகும். முடிவு நன்றாகவே இருக்குது, இருந்தாலும் அதை அழிவற்றதாக வச்சுக்கணும். அப்பொழுது எவ்வாறு விரும்புகிறீங்களோ அதே மாதிரி ஸ்திதியை உருவாக்க முடியும். இந்த மனதை அதாவது ட்ரில் செய்விக்கணும். ஒரு வினாடியில் சப்தத்திலும் அடுத்த வினாடியில் சப்தத்தை கடந்தும் ஒரு வினாடியில் சேவைக்கான சங்கல்பம் செய்வதாலும் மேலும் அடுத்த வினாடி சங்கல்பத்தை கடந்து சொரூபத்தில் நிலைத்து விடுவதிலும் ஆகிய இந்த பயிற்சியை அவசியம் செய்யுங்க. இந்த பயிற்சி மிகவும் அவசியமானதாக இருக்குது. சரீர உணர்வில் இருந்து விடுபடவே இயலாது அப்படிங்கிறது கூடாது. ஒரு வினாடியில் காரியத்துக்காக சரீர உணர்வில் வரணும், பிறகு அடுத்த வினாடியில் அசரீரி ஆயிடணும். யாருக்கு இந்த பயிற்சி பக்காவாக இருக்குமோ அவர்களே அனைத்து சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள முடியும். எவ்வாறு உடற்பயிற்சி காலையில் செய்யப்படுது, அதே மாதிரி இந்த அவ்யக்த பயிற்சியை கூட அமிர்த வேளையில் விசேஷமாக செய்யணும். முழு தினமும் செஞ்சிடணும்.
இருந்தாலும் விசேஷமாக பயிற்சி செய்வதற்கான நேரம் அமிர்த வேளை. புத்தி மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டு இருக்கும் நேரத்தில் இந்த பயிற்சியை செய்யுங்க. சுறுசுறுப்பான சூழ்நிலையில் இருந்த போதிலும் தான் தனது புத்தியை விடுவிக்க முடியணும். இருந்தாலும் என்னவெல்லாம் காரியம் செய்கிறீங்களோ அவற்றை விடுபட்ட நிலையில் இருந்து செஞ்சால் மட்டுமே விடுவிக்க முடியும். ஒருவேளை அந்த காரியத்தில் பற்றுதல் இருந்தால் பிறகு ஒரு வினாடியில் விடுபட இயலாது. ஆகினால இந்த பயிற்சியை செய்யுங்க. சூழ்நிலை எத்தகையதாக இருந்தாலும் செய்யுங்க. ஏன்னா இறுதி தேர்வானது அநேக விதமாக அச்சுறுத்தக்கூடியதாகவும் மற்றும் நாம் விரும்பாமலேயே கூட தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் வரும். அதனுடன் ஒப்பிட்டால் நிகழ்கால சூழ்நிலைகள் ஒன்றுமே இல்லை. இறுதி நேர சூழ்நிலைகள் என்ன வரப்போகின்றனவோ அந்த சூழ்நிலைகளுக்கு நடுவில் கேள்வித்தாள் தரப்படும். முதல்ல இருந்தே இதற்கான ஏற்பாடு செய்யணும். ஆகையினால் எப்பொழுது தன்னை மிகவும் சுறுசுறுப்பாக உணர்றீங்களோ, ஸ்தூல காரியத்தில் புத்தி மிக சுறுசுறுப்புடன் இருக்குதோ, நாலாபுறங்களினுடைய சூழ்நிலைகள் தன் பக்கம் ஈர்க்கக்கூடியதாக இருக்குதோ, அத்தகையதொரு நேரத்தில் இந்த பயிற்சி செய்யுங்க. அப்பொழுதே நாம் எந்த அளவு பயிற்சி செய்ய முடியுது அப்படிங்கிறது தெரிய வரும். இது மிகவும் அவசியமானது. இந்த பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தால் வெற்றி அடைவீங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் மதிப்பெண் இருக்குது. முக்கியமானதே இதுதான். ஒருவேளை இந்த பயிற்சியை நன்றாக செஞ்சால் நல்ல மதிப்பெண்கள் பெற இயலும். ஒருவேளை இந்த பாடத்தில் மதிப்பெண் குறைவானால் இறுதி தேர்வில் முதல் எண்ணில் வர முடியாது. ஆகினால ஞானஸ்வரூப ஆத்மா ஆவதன் கூடவே சிநேகியாகவும் ஆகணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. யார் அன்பானவராக இருப்பாரோ அவர் அன்பை அடைகின்றார். இதனால இன்னும் அதிக அன்பு ஏற்படுது. இப்பொழுதே தன்னுடைய உணர்வை கூட மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தன் உணர்வு அப்படின்னா தன்னுடைய சொரூபத்தின் நினைவை கூட மறந்துடுறாங்க. புத்தியினுடைய ஈடுபாடு கூட தந்தையை தவிர எங்குமே செல்லாது. அவ்வாறு இருப்பவர்களையே சிநேகி அப்படின்னு சொல்ல முடியும். இந்த குழுவின் விசேஷ குணம் என்ன அப்படின்னா, அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொள்வது, தாரணை செய்வது மற்றும் வருங்காலத்தில் கூட தன்னை அவ்வாறே நடத்தி கொள்வதற்காக சாதக பறவைகளாக இருக்கிறாங்க. சாதக பறவைகள் ஆகிட்டீங்க, இருந்தாலும் அதன் கூடவே குணவான்களாகவும் ஆகணும். சாதக பறவைகளாக இருப்பதே இந்த குழுவின் விசேஷத்தன்மை. ஆயினும் சாதக பட்சியின் காரியமே தாகத்துடன் இருப்பது. இந்த சித்திரத்தை குணத்தில் காணணும். அப்பொழுதே சாதக பறவைகள் என்பதன் கூடவே தகுதியானவர்கள் என்றும் சொல்லலாம். இப்பொழுது சாதக பறவைகளாக இருக்கீங்க. பிறகு முடிவு வெளிப்பட்ட பிறகு 2 பட்டங்கள் கிடைக்கும். இப்பொழுது சாதக பறவைகள் பிறகு வெற்றிமணி மாலையில் அருகாமையில் வருவதற்கு தகுதியானவராகவும் ஆயிடுவீங்க. என்ன ஸ்லோகம் சொல்லப்பட்டதோ, மேலும் பட்டியின் முத்திரை என்று என்ன கூறப்பட்டதோ அதை நிலையாக வைத்திருந்தால் 2 குணங்களுமே வந்துவிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.